வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வால்பாறை போயிருந்தோம். போயிட்டு வரும்போது ஆனைமலை பக்கத்தில் வந்து Coco nest ன்னு சொல்லிட்டு தென்னந்தோப்புக்குள்ளே ஒரு Farmhouse, அது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ அதுதான் எடுக்கலான்னு போட்டிருக்கேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இதை நாங்கள் தங்குனதை வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம். இது எங்கே இருக்கிற ரூட்டுன்னு பார்த்தோன்னா, நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆனைமலை போகிற வழி, அந்த ரோடு நியர்பை ஆனைமலை, அந்த சுங்கன்னு சொல்லுவோம். அந்த சுங்கன்ற இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து நெட்டில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்துடும். சும்மா மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வில்லேஜுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். போனோம்னா வந்து நம்ம தனிமையாக அமைதியாக இருக்கணுன்றதுக்கு இது ஒரு சூப்பர் பிளேஸுங்க. தென்னந்தோப்பு இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்க, அந்த அந்த லெஃப்ட் சைடு ஓடு தெரிஞ்சு பாருங்க. அதுதான் நாங்கள் இண்டிவிஜுவல் விழா தங்கியிருந்தோம். காஸ்ட் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். அங்கே வந்து செக்இன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். லெஃப்ட் சைடு பாருங்கள், இதுதான் என்ட்ரி Coco nest. இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, Coco nest. இதுதான் என்ட்ரன்ஸு. இதில் வந்து சிங்கிள் பெட்டு இருக்குது, டபுள் பெட்டு வில்லா இருக்குது. தனியாக நாங்கள் தங்கியிருந்தோம். இப்போ உங்களுக்கு காட்டுற அந்த மாதிரி பெரிய வீடு இருக்குது. ஸ்விம் வித் ஸ்விம்மிங் பூலோடு இருக்குது. இதுதான் ரிசப்ஷனு. இப்போ இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. இது பக்கத்தில் ஒரு சின்ன இதில் வந்து ரிசப்ஷன் இப்போ இப்போதைக்கு ரன் ஆகுது. இப்போ இந்த பில்டிங் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட் நேராக பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட் நமக்கு. இப்போ அந்த சின்ன கூரை போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இப்போ கரண்ட்டில் ரிசப்ஷனாக ரன் ஆகிட்டுருக்கு அந்த இடம் தான். பின்னாடி வீடு தெரியுது பார்த்தீங்களா, அதில் இண்டிவிஜுவல் வீடு. இப்போ இது வந்து ரெஸ்டாரண்ட்டு. இது உள்ளே வந்து இன்டோர் கேமு அவுட்டோர் கேம்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து தங்கியிருந்த ரூமுக்கு போகிறோம். சாரி, அதான் வில்லாக்கு போகிறோம். அந்த வில்லாக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ ரெண்டு தென்னந்த தென்னந்தோப்பு, வாழை மரம், இதுக்கு நடுவில் இயற்கை பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்களா ஒரு சிலர், அந்த மாதிரி. இதுதான் வந்து அந்த பண்ணை வீட்டோட என்ட்ரன்ஸ் பீட்டன் நாங்கள் தங்கியிருந்தது. சும்மா உள்ளே போகும்போது வேறு லெவலில் இருந்ததுங்க அட்மாஸ்ஃபியர். நிறைய சொத்து இருந்துச்சுன்னா, காசு பணம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து வீட்டை கட்டி பண்ணை வீடு அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம இல்லாதவங்க ரெண்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அவுட்டோர் எலிவேஷனு பார்த்துக்குங்க.
அவ்வளோ தனித்துவம் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸ்டாச்சு இருக்கு பாருங்கள், கிருஷ்ணன் ராதா ப்ளஸ் ஊஞ்சல் பாருங்கள், எல்லாமே மார்பிள் கல் தான். இது சும்மா ஷோன்னு நினைக்காதீங்க, ஷோகேஸுக்காக இல்லை. இதில் நம்ம வந்து உட்காந்து விளையாடலாம். உடஞ்சி விழுந்திருந்தால் பயம் தேவையில்லை. அதுக்கடுத்து இந்த இதுக்குள்ளே போனோம்னா நம்ம ஃபேவரட் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். இங்கிட்டு புத்தா சிலை இருக்கும் பார்த்தீங்களா, புத்தர். பச்சை பசேல்னு புல் இருக்குது, அதுலேருந்து அழகாக இருக்குது. அது வந்து மணி அது ரிலாக்ஸ் பண்ண உட்காந்துக்கலாம். எதாவது ஸ்நாக்ஸ்னால் சாப்பிட்டு அப்படியே ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணலாம். இதுதான் ஸ்விம்மிங் பூல், பார்த்துக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம வந்து வீடை உள்ளே போய் சுற்றி பார்ப்போம். நம்ம இங்கே வந்துட்டு நைட்டு வந்து குளிக்கணும் இதில். இது பால்கனி. வீடு வந்து சும்மா அமெரிக்கன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. அந்த வெளியே ஒரு கட்டில் இருக்கு பாருங்க, அதுலேயும் படுத்துக்கலாம். அந்த பழங் பழங்காலத்து வீடு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்சா பாருங்கள், வலது பக்கம் ஒரு கைத்து கட்டில். நான் இதில் தான் தூங்கினேன் நைட்டு, செம்மையாக இருந்துச்சு. இந்த லைட்டிங்லாம் நைட் எஃபெக்டில் பார்த்துக்கலாம். இது வந்து உள்ளே நுழைஞ்சோம்னா பெரிய ஹால். அந்த பார்த்தீங்களா, ஸோ ஹாலு டெரஸ் மேலே இதே கிடையாது, காங்கிரீட் கிடையாது. ஃபாரினில் இப்படித்தான் இருக்கும். இது பார்த்தா கிச்சன், டைனிங் இருக்குது, கிச்சன் இருக்குது. நாங்கள் பிடிச்சது டூ பிஹெச். ஸோ அதுக்கு வந்து இது மைய ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஓவன் இருக்குது. நம்மளே சமைச்சு சாப்பிட்னா திங்ஸ் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். பட் நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் தான் வச்சுருக்கோம் இதுக்குள்ள ஃப்ரிட்ஜில். இது கபோர்டு. இந்த லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா பாத்ரூம் பார்த்தீங்களா. அப்படியே ரைட் சைடு திரும்பி பார்த்தா அங்கேயும் பாத்ரூம். ஸோ ரெண்டு பாத்ரூம் இருக்குது இதில். அதுக்கடுத்தபடி நம்ம அந்த ரூமுக்கு போய் பார்ப்போம். ரெண்டுமே வந்து ஏசி தாங்க. பாப்பா எட்டி போயிடுச்சா? நாங்கள் தங்கியிருந்தோம். வந்தோடனே எடுக்கலான்னு பார்த்தேன். பட் நாங்கள் நைட்டு வந்தனால வந்து எடுக்க முடியல. அது பகலில் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தோம். அப்புறம் களைச்சி வச்சிட்டோம் எல்லாத்தையும். நைட்டில் அந்த அளவுக்கு தெரியாதுல்ல. ஆப்போசிட் ஒரு ரூமு. இது பால்கனி. இது வெறும் பால்கனி தான், தரையில் உள்ள பால்கனி. அப்படியே வெளியே வந்தோம்னா அந்த ரூம் போகலாம். இந்த ரூமையும் கலைச்சி தான் போட்டு வச்சுருக்கோம்.
ஃபுட்டு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாதுங்க இங்கே. ஆனால் பஃபே தான். நம்ம என்ன சொல்கிறோமோ அது சமைச்சு கொடுத்துருவாங்க. ஃபுட்டு வந்து இதுவும் ஏசி தாங்க. டபுள் டபுள் காட், ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி பெரிய நல்ல பெட்ரூம் தான். வெளியே வந்தோம்னா நம்ம அந்த மாடிக்கு போகலாம். மாடிக்கு போனோம்னா மாடியிலையும் வந்து சும்மா நம்ம இதோட ரூஃபில் வந்து உட்காந்து படுத்துக்கலாம். பால்கனி க்ளோஸ் பண்ணியிருந்தனால ஓப்பன் பண்ண முடியல நம்மளால். அது மேலேயும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பெட்டை போட்டு மேலேயும் படுக்கணும்னா படுத்துக்கலாம், கீழே படுக்கனாலும் படுத்துக்கலாம். திறக்க முடியல, பால்கனி லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே உள்ளேருந்தே உங்களுக்கு காட்டுற பாருங்க. நைட்டில் இதை சேரை போட்டு உட்காந்தா வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்களா, பக்கத்தில் பின்னாடி ஒன்று இருக்குது, சேம் இதே மாதிரி தான் பெரிய வீடு. தென்னை மரம் தான், சுற்றியும் தென்னை மரம் தான். பார்க்கவே நல்லா இருக்கா? சேஃப் அண்ட் செக்யூரானது தாங்க இந்த ஒரு கோகோ நெஸ்ட்ன்றது. ஃப்ரீ வைஃபை இருக்குது. பார்த்தீங்களா, இது சோஃபா பாருங்கள். இது வந்து நான் உட்டுன்னு நினச்சேன், பட் ஆனால் பார்த்தோம்னா கீழே வந்து காங்க்ரீட் சிமெண்ட்டு, மேலே சோஃபா போட்டிருக்காங்க, குஷன் மட்டும். பார்த்தா பெரிய சைஸ் டிவி, ஃப்ரீ வைஃபை எல்லாமே இருக்குங்க. நம்ம சேனலில் போட்ட இது நைட்டோட நைட் எஃபெக்ட். நாங்கள் வந்த உடனே பாருங்களேன் இப்படி தான் இருந்துச்சு. செம்மையாக இருக்கா? நைட் எஃபெக்ட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்தாலும் இதோட ரெண்ட் என்னன்னா இப்போ சொல்கிறேன் பாருங்கள், பதினெட்டாயிரம் ரூபா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே நீங்கள் ஷேரிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு தாங்க. நான் சொல்கிறேன் எயிட்டீன் தௌசண்ட் வந்து வெறும் இது மட்டும் தான். இதெல்லாம் ஃபுட்டு தனி காஸ்ட்டுங்க. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்னா இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட். அப்போ கட்டினில் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு இது இப்போ நான் காலையில் சாப்பிட்ற டைம் ஆனால சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட போனாலும் சாப்பிட போங்க. Thank you.